Dindugal மாவட்டம் Kodaikanal இல் உள்ள இந்திய வான் இயற்பியல் ஆய்வகத்தில் நிழல் தென்படாத நிகழ்வு காட்சிப்படுத்தப்பட்டது. பூமியானது இருபத்தி மூன்று டிகிரி கோணத்தில் சாய்ந்து சூரியனை சுற்றி வருகிறது. இதனால் சூரியனின் அட்சரேகை கோணத்தில் ஏற்படும் மாற்றத்தால் நிழல் இல்லா நிகழ்வு ஏற்படுகிறது. இதில் Kodaikanal ஒரு குறிப்பிட்ட அட்சரேகையில் இருப்பதால் அங்கு நிழல் இல்லாத நாள் நிகழ்வு வழக்கம். அந்த வகையில் Kodaikanal மலைப்பகுதிகளில் சில நிமிடங்கள் நிழல் இல்லாத நிகழ்வு தென்பட்டது. இந்த நிகழ்வினை அப்சர்வேட்டரி பகுதியில் அமைந்துள்ள வான் இயற்பியல் ஆய்வகத்தில் ஆராய்ச்சியாளர்கள் காட்சிப்படுத்தினர். இதனை ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் மாணவர்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர்.
ஜீரோ ஷேடோ டேன்னா இதை வந்து எப்படி எக்ஸ்பெரிமெண்ட்டாக நீங்கள் பார்க்கலான்னா நின்று பார்க்கலாம். நம்ம நான் நார்மலாக வந்து நூன்னா பன்னெண்டுன்னு பார்ப்போம். இது வந்து பன்னெண்டு இருபதுக்கு லோக்கல் நூன்றது வேரி ஆகும் அந்த சூரியனோட பொசிஷனை பொறுத்து. அப்படி பார்க்கும்போது நம்ம ஷேடோவே நம்ம விழாததை நம்ம பார்க்கலாம். ஐ மீன் வெர்டிக்கலாக விழும். இன்னும் ப்ரிசைஸ்டாக ப்ரிசைஸ்டாக ரொம்ப அக்யூரேட்டாக பார்க்கணுன்னா பேனா இல்லை பென்சில் ஏதாவது வெர்டிக்கலாக ஹாலோ இல்லை டியூப்பு, பிவிசி டியூப்பு அதெல்லாம் கட் பண்ணி நிப்பாட்டி வச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஷேடோ வந்து அந்த பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அந்த சூரியனை வந்து கிழக்க இருக்கும்போது ஷேடோ வந்து மேற்க விழும். அப்படி மேலே டிரான்சிஸ்டாக மேலே வரும்போது அந்த ஷேடோவே நீங்கள் பார்க்க முடியாது, ரவுண்டாக தான் இருக்கும். மேற்க போகும்போது அதனோட ஷேடோ வந்து கிழக்க வரும்.